DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த மகிழ்ச்சிகரமான அற்புதமான வேளையிலே ஆசிரியர்கள், குறிப்பாக அறநெறி பாடசாலை ஆசிரியர்கள். அப்ப ஆசிரியர்கள் என்றால் முதல் ஆசிரியர்கள் பெற்றோர்கள் தான், அடுத்தது ஆசிரியர்கள், அடுத்தது இறைவன். இறைவனும் எங்களுக்கு ஆசிரியர் தான். ஆக இந்த அறநெறி பாடசாலைகள் தொடர்பான விழிப்புணர்விலே அறநெறி பாடசாலை ஆசிரியர்களுடைய பண்புகள், அவர்கள் ஆசிரியர்கள் மாதிரி சம்பளம் எடுப்பவர்கள் அல்ல, மிக உயர்ந்த பணியை தொண்டு அடிப்படையிலே தன்னுடைய சமுதாயத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு சமய அறநெறி கருத்துக்களை செயல் வடிவம் காட்டி அதன்படி நடக்கின்ற மிக உயர்ந்த மகான்களாக இவர்கள் செயலாற்றுகிறார்கள். அந்த வகையிலே அவர்கள் குழந்தைகளின் இல்லங்கள், பாடசாலைகள் என்பவற்றிலே நல்ல பழக்க வழக்கங்களை முன்னுதாரணமாக செயற்படுத்த வேண்டும். அடுத்ததாக சமய வாழ்வியல், இதில் மிக முக்கியமானது இதுதான் இருக்கிறது. அறநெறி கல்வி முறையில குழந்தைகளுக்கு வழிகாட்டும் முறையில், பிள்ளைகளுக்கு வழிகாட்டும் முறையில் அமைய வேண்டும். தவிர பாடசாலை போதனை முறை போல வெறும் செய்திகளை அல்லது மனப்பாடம் செய்யறதில்லை, அறிவியல் சார்ந்த விடயத்தை மட்டும் கற்பிக்க கூடாது. இதுதான் அறநெறி பாடசாலைகளுக்கும் பாடசாலைகளுக்கும் உள்ள வேறுபாடு. இதை எல்லோரும் பெற்றோர்களும் புரிய வேண்டும். ஆகவே அறநெறி பாடசாலையில மிக அற்புதமான அனுபவங்கள் சிறப்பாக வழங்குகின்ற தேர்ச்சி உள்ளவராக ஆசிரியர் கடமையாற்ற வேண்டும். இப்ப பாடசாலைன்னா பரீட்சை மையம், போட்டி மையம் வரும். ஆனா அறநெறி பாடசாலை அவ்வாறு அல்ல. அது ஒரு வாழ்வியல் ஒழுக்கத்தை, விழுமியத்தை, பண்பாட்டை அடுத்த சந்ததிக்கு கொடுத்தல். ஆகவே அடுத்த சந்ததி அப்ப நாட்டிலே மிகச்சிறந்த நற்பிரஜைகள் இருப்பார்கள். அந்த வகையில் மனித விழுமியங்களை, தொண்டு செய்தலை முன்மாதிரியாக இந்த ஆசிரியர்கள் பின்பற்ற வேண்டும். பின்பற்றுகிறார்கள். அவர்கள் மிக உயர்ந்த சேவையை இந்த மண்ணுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் தலைவணங்குகிறோம். அப்ப அந்த வகையிலே ஆசிரியர்கள் அன்பின் திருவுருவம். பாருங்க, இறைவன் அன்பு வடிவானவர், அன்பின் திருவுருவமாக இருக்க வேண்டும். பெற்றோரும் தான், ஒவ்வொரு மனிதர்களும் தான். அதற்கு முன்னுதாரணம்.
அடுத்ததாக சக்தி வாய்ந்த முன்மாதிரியான செயற்பாடுகளை செய்கின்ற ஒரு செயலாற்றும் வீரர், தன்னம்பிக்கை உடையவர், மிகச்சிறந்த சமய திறன்களை வெளிக்காட்டுபவர். பாருங்க, பிள்ளைகளுக்கு இந்த சமயம் சார்ந்த திறன்களை வெளிக்காட்ட வேண்டும். இவ்வாறு சரியாக வெளிக்காட்டுகின்ற பொழுது பிள்ளைகள் அந்த அதுக்குள்ள லயப்படுவார்கள். அப்ப பிள்ளைகள் சொல்வார்கள், அப்ப சிறந்த ஆசிரியர் யார் என்று கேட்டால், யார் சிறந்த ஆசிரியர்கள்? நாங்கள் பெற்றோரோ பெரியோரோ சொல்வதல்ல, பிள்ளைகள் சொல்ல வேணும், கற்கின்ற மாணவன் சொல்ல வேண்டும். ஆகவே அந்த மாணவர்கள் மீது, கற்கின்ற பிள்ளைகள் மீது மிக உயர்ந்த பற்றும் பாசமும் தன்னுடைய பிள்ளைகளாக அவர்களை நேசித்து அவர்களை சரியாக இனம் கண்டு அவர்களுக்கு எது விருப்பம் எது விருப்பம் இல்லை என்பதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப இந்த அறநெறி கருத்துக்களை, அறநெறியை கற்பித்து வாழ்வாங்கு வாழ வைப்பதற்காக வழிகாட்டுகின்ற மிக உயர்ந்த பண்பாட்டாளர்கள் இந்த அறநெறி பாடசாலை ஆசிரியர்கள். அப்ப அந்த வகையிலே இந்த ஆசிரியர்கள் மாணவர்கள் இருக்கின்ற இயல்பான திறன்களை கண்டுபிடிக்க வேண்டும், அவர்களுடைய குணநலன்களை கண்டுபிடிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைய மாணவர்கள் முந்தைய மாணவர்கள் மாதிரி இல்லை, எங்களை போல இல்லை. அவர்கள் இந்த ரெண்டாயிரம் வருடத்துக்கு பிறகு பிறந்தவர்கள், அல்பா ஜெனரேஷன் என்று சொல்வார்கள். உணர்ச்சி வசப்பட்டு விடுவார்கள், யாரும் சொல்வதை கேட்க மாட்டார்கள், ஆராய்ந்து முடிவெடுப்பார்கள், சரியான முடிவுகளை எடுப்பாங்க. கெட்டிக்காரர், மிகவும் புத்திசாலிகள். அப்ப இவர்களுக்கு எவ்வாறு அறநெறி கருத்துக்களை விதைப்பது என்கின்ற கற்றல் கற்பித்தல் நுட்பங்கள், நவீன நுட்பங்களை பிரயோகித்து ஒரு சிறந்த எதிர்கால சந்ததியர்களை உருவாக்கி மகிழ்வோம். நன்றி, வணக்கம்.